உங்களோட கமெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஓப்பனிங்லேயே வந்து சொல்லக்கூடிய விஷயம் அந்த கமெண்ட்ஸ் தான். எப்போயுமே வந்து ஒரு சேனலில் வந்து நம்ம பேசும்போது, நம்ம ஒரு சேனலை ஆரம்பிக்கும் போது டேட் சொல்லுவோம், வருஷம் சொல்லுவோம், மாதம் சொல்லுவோம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோம், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவோம். அந்த கமெண்ட் செக்ஷனுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த கமெண்ட் செக்ஷன் மென்மேலும் இதே போல் தொடர்ந்தால் இன்னும் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக வந்து ஒரு வீடியோ எடுத்து முன்கூட்டியே உங்களுக்கு போடலாம். ஸோ இன்றைக்கி தொடர்ச்சியாக வந்து ரெண்டாவது நாள் இன்றைக்கி வந்து ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கும். ஸோ நேற்று 7 பாஸ் ஆகிருக்கும், இன்றைக்கி 4 பாஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ நாளைக்கு நான் என்ன கணிப்பு கொடுக்க போகிறேன் அப்படின்றத நோட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. சரிங்களா? 14/8/2024 Kerala lottery கணிப்பு. ஓகேங்களா? இந்த கணிப்பு முன்னாடி வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் இண்டிபெண்டன்ஸ் டே விஷஸ். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து 15 வீடியோ போட முடியாது. ஸோ 14க்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம போட்டுட்ருக்கோம். அதனால் மீண்டும் சொல்கிறேன், நாட்டுப்பற்று இருக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இண்டிபெண்டன்ஸ் டேவை வந்து இண்டிபெண்டன்ஸ் டே பற்றி ஏதாவது சில வார்த்தைகள் நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லணும்னு நினச்சிங்கனாலும் ஓகே, இல்லை என் மூலமாகவும் ஜனங்களுக்கு என்ன விஷயத்தை தெரியப்படுத்தணும் அப்படின்றது ஏதாவது யூனிக்காக நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா, புதுவிதமாக யோசிச்சிருந்தீங்கன்னா, ஏன்னா நம்ம சொன்னால் கிட்டத்தட்ட இப்போ வந்து வியூஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12,000 பேர் 13,000 பார்க்குறாங்க. ஸோ அது அவங்களுக்கு வந்து பலனாக இருக்கும். ஸோ தெரிஞ்சிக்காத விஷயத்த தெரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த விஷயத்தை பற்றி நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவாக, ஸ்பெஷல் வீடியோவாக போடலாம். ஸோ நாளைக்கு ஒரு ஃபாலோஅப் நம்பர் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். 4 டிஜிட்டலுக்கான ஃபாலோஅப் நம்பர் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ண தெரியாதவங்க லைக்ஸ் மூலமாக உங்களோட ஆதரவை தெரிவிங்க. ஸோ கமெண்ட் பண்ண தெரிஞ்சவங்க நம்ம நாளைக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போட போகிறோம். அந்த வீடியோவில் எதை பற்றி பேசலாம், அதாவது கெஸ்ஸிங்கை தாண்டி வேறு எந்த விஷயத்தை பற்றி பேசணும், எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் எனக்கு கமெண்ட் மூலமாக தெரிவிச்சிருங்க. ஸோ அதை நான் ப்ரிப்பேர் பண்ணி நாளைக்கு அந்த வீடியோவில் நல்ல பதிவாக இருந்தால் எந்த பதிவு யார் கொடுத்தாங்கன்ற அவங்க நேமோட நம்ம வீடியோ மூலமாக சொல்லலாம். அது வந்து நம்மளுக்கு தற்பெருமைலாம் வேண்டாம். யார் அந்த விஷயத்தை பேச சொன்னாங்களோ அவங்க பேரை சொல்லிவிட்டு அந்த விஷயத்தை நம்ம பேசலாம். ஸோ நல்ல விஷயமா இருக்கட்டும். ஓகேங்களா? மறுபடியும் சொல்லிக்கிறேன், அனைவருக்கும் அட்வான்ஸ் இண்டிபெண்டன்ஸ் டே விஷஸ். ஓகேங்களா? இண்டிபெண்டன்ஸ் டே வந்து ஆகஸ்ட் 15. ஸோ அந்த நாளில் நல்ல விஷயங்களை யாராவது பண்ணி கொடுங்க. உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றவர்களுக்கு அங்கங்கே பார்த்திங்கன்னா அங்கங்கே பெரியவங்க கொஞ்சம் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கவங்க கொடி ஏற்றுவாங்க. ஸோ நம்ம அந்த கொடி ஏற்றுற ஃபங்க்ஷன் மாதிரி நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றவர்களுக்கு நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் மிட்டாய் தர மாதிரி நம்ம சாப்பாடு வாங்கி தருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து கண்டக்ட் பண்ணுற விதமாக நாளைக்கு நம்ம அந்த வீடியோவில் அதை பற்றி பேசுவோம். ஸோ ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்கவுங்க பகுதியில் ஹெல்ப் பண்ணி கொடுங்க. அவங்கவுங்க பகுதியில் அவங்க கையால் ஹெல்ப் பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான வீடியோவில் 4 ஆல் போர்டு வந்து ஹிட் ஆகிருக்கும். ஸோ நாளைக்கு என்ன கணிப்பு கிடைக்க போகுது, அதாவது 14க்கு என்ன கணிப்பை நம்ம எடுத்து கொடுக்க போகிறோம் பாருங்கள். ஆல் போர்டுக்கு கொடுக்கக்கூடிய கணிப்பை கொஞ்சம் லிமிட்டாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா 2 நாள் ஹிட் ஆயிடுச்சு. 7 வந்து முந்தின நாள் வந்து நேற்று வந்து 2 போர்டு ஹிட் ஆச்சு 7. ஸோ இன்றைக்கி 4 வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு வந்து என்ன கணிப்பு எடுத்து கொடுக்க போகிறேனோ அந்த கணிப்பை வந்து கொஞ்சம் லிமிட்டாக யூஸ் பண்ணிங்க. நிறைய பேர் வந்து கமாண்ட் செக்ஷனில் வந்து லிமிட்டாக நம்பர் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. ஸோ லிமிட்டாகவே நம்பரை நான் கொடுக்குறேன். ஆனாலும் சில சில க்ளூ நம்பர்ஸை வந்து நம்மளால் மிஸ் பண்ண முடியாது. அது மற்றவங்ககிட்ட நம்ம திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை கொடுக்க தோணும். ஸோ இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட். ஓகேங்களா? இன்றைக்கி ஸ்ரீசக்திக்கு வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட்டு 3246. ஓகேங்களா? 3246. நாளைக்கு நடக்கக்கூடிய 14/8/2024 50-50 புதன்கிழமைக்கான ஒரு சிறந்த பேட்டர்ன் கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னில் 751, அதாவது நடந்து முடிந்த ஒரு ரிசல்ட்டு, இதுக்கு முன்னாடி 751ன்னு ஒரு ரிசல்ட் போயிருக்கும். ஸோ அந்த ரிசல்ட்டே ஒரு க்ளூ நம்பராக இருக்கிறதால கீழே இருக்கக்கூடிய 581 இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஓகேங்களா? 581 க்ளூ நம்பரை இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ என்னடா இது ஒரு ரிசல்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய க்ளூ நம்பரை கூட இவங்க வந்து யூஸ் பண்ண சொல்கிறாங்களே அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணங்கள் இருக்குது. ஸோ 581 வந்து ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு ஃபாலோ நம்பராக எடுத்துக்கிட்டு இந்த 581 ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்த 3246. ஓகேங்களா? 3246 751 க்ளூ நம்பரில் இருக்குது. ஸோ நம்ம வந்து டேரெக்டாக 761 ஒரு இடத்துல பார்க்க போகிறோம், 750 ஒரு இடத்துல பார்க்க போகிறோம், 842ன்னு பார்க்க போகிறோம். இப்போ 751க்கு 751 அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? 751க்கு 750 அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். 7க்கு 8, 5க்கு 4, 1க்கு 2, அந்த ரேஞ்சை தான் நம்ம வந்து ஸ்பெஷலாக வந்து 3 கணிப்பு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸ்பெஷலாக 3 கணிப்பு பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நம்பர்கள்லாம் மிகவும் குறைவான நம்பர்கள் தான் நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு 8க்கு கீழே இருக்கிற பேட்டர்ன், அப்புறம் 7க்கு கீழே இருக்கிற பேட்டர்ன், இந்த பக்கம் 7க்கு கீழே இருக்கக்கூடிய பேட்டர்ன். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரே ஒரு பேட்டர்ன், 2 நம்பர் நல்லா மேட்சிங்காக இருக்கும். ஸோ கீழே டவுனில் வந்து இங்கே வந்து 5 1, அங்கே வந்து 6 1, அதாவது 5 8 1க்கு நான் 5 1 எடுத்திருக்கேன். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா 6 1, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 6 1, கீழே 7 6 1க்கு 6 1. ஸோ 5 1 6 1. இங்கே பார்த்தீங்கன்னா 8 2, 8 1க்கு 8 2. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து இந்த 3 கணிப்பில் நாளைக்கு ஏதாவது ஒரு கணிப்பு வரலாம் அப்படின்றது என்னோட ஒரு நம்பிக்கை. ஓகேங்களா? என்னோட ஒரு ஸ்ட்ராங் சொல்லலாம். 6 1 6 1 33. ஓகேங்களா? 6 1 33, அப்புறம் 1 4 6 7 1 4 6 7, அடுத்தது 1 7 9 7. ஓகேங்களா? 1 7 9 7. ஸோ இந்த 3 நம்பர் தான் வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நான் எனக்கு என் கணக்கில் வந்திருக்கு. 3 நம்பரும் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கம்மியான எண்கள் தான் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து நிறைய ப்ளே பண்ணுவீங்க, ஆல்ரெடி வின்னிங் வாங்கியிருக்கீங்க, ஏதாவது ஒரு பேமெண்ட்டை வச்சு நீங்கள் ரொட்டேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸோ மற்றவங்களோட இதுக்கு வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அப்படி நீங்கள் உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா, இது வந்து ஜென்ரலாக கொடுத்துருக்க நம்பர், நீங்கள் கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இந்த கட்டத்தில் அகெயின் இந்த கட்டத்தில், ஓகேங்களா? இந்த கட்டத்தில் இருக்கிறது நீங்கள் யூஸ் பண்ணிங்க. மேலேருந்து கீழே நேரடியாக நீங்கள் யூஸ் பண்ணிங்க. உங்களுக்கு க்ளூ நம்பர் எங்கே மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த கட்டத்தில் இருக்கிறது எப்படி யூஸ் பண்ணணும்னா, நான் வந்து இப்போ அடிஷ்னலாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இதுவும் கெஸ்ஸிங் நம்பராக பார்த்து எடுக்க வேண்டாம். இது அவங்க கெப்பாசிட்டி இருக்கிறவங்க இதை ப்ளே பண்ணிக்கிட்டோம். ஸோ 92 85 52 00 52 00 9160 9160 9840 9840. Main சேனலோட இம்பார்ட்டன்ட் 1 2 3. இந்த ஒரு இதுலேயும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், பயங்கரமான இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரிப்பீட்டேஷன் 46 வரா மாதிரி இருக்குது. ஓகேங்களா? 4 6 7. ஓகேங்களா? இது அப்படியே இன்றைக்கி வந்தது அது அப்படியே உல்டால பவரில் இருக்குது. ஓகேங்களா? வேறு எதுவும் கிடையாது. 4 6 7. அப்போது டபுள் போர்டு கணக்கு வைக்கும்போது 6 7 77 6 7 77 1 3 33 நாளைக்கு டபுள்ஸ் பேட்டர்ன் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. 33 97 97 வந்து ஆல்ரெடி வந்து 9773 அப்படின்னு போனதால் அந்த 97ன்றது வெளியே கொடுக்கணும். ஓகேங்களா? 97ன்றது வெளியே கொடுக்கணும். ஸோ நான் நாளைக்கு கணக்கில் வரக்கூடிய ஆல் போர்டு வந்து 7, மறுபடியும் 7 ரிப்பீட் ஆகிற மாதிரி தான் என் பேட்டர்னில் இருக்குது. ஸோ அதனால் கொடுக்குறேன் 7, சப்போர்ட்டுக்கு 2. ஓகேங்களா? நம்ம வந்து அடிஷ்னலாக வேறு நம்பர் கொடுக்கல. 7 கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 75% 7, 25% பவரில் 2. ஓகேங்களா? ஆனால் இந்த ரெண்டுத்தில் ஏதோ ஒரு எண் வந்து வரா மாதிரி தான் பேட்டர்ன் இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னை வந்து நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஆரம்பத்தில் வந்து கமெண்ட் செக்ஷன் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பேன். கமெண்ட் பண்ணாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரிவிச்சிருக்கீங்க. சில பேர் நிறைய கேள்விகளை கேட்டிருக்கீங்க. ஸோ கமெண்டு, ஸோ நம்மளுக்கு வின்னிங் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அகைன் வந்து மறுபடியும் இந்த மாதத்தில் ஒரு 4 டிஜிட்டு எடுத்து கொடுக்கறதுக்கான முயற்சி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நாளைக்கு இம்பார்ட்டண்ட் கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா 1467. நீங்கள் திருப்பிக்கிறதா தான் திருப்பிக்கலாம். ஏன்னா பெண்டிங்கில் வந்து 47 74 இருக்குது. அதனால் 74 வரா மாதிரி 6 நிற்க வச்சு 7 6 4 கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்ல நாள் நல்லது செய்வோம். மறுபடியும் சொல்லிக்கிறேன், அட்வான்ஸ் இண்டிபெண்டன்ஸ் டே விஷஸ், இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.